காய்கறிகள், பழங்கள்.
காய்கறிகள், பழங்கள்.
என்ன பாடத்திட்டம்?
காய்கறிகள், பழங்கள்.
சரி, அது சம்பந்தமா இன்னைக்கு நம்ம கதை பார்க்கலாம், சரியா? என்ன கதை பார்க்க போறோம் தெரியுமா? அண்ணாந்து பார்த்தா கத்தரிக்காய்.
அண்டான பார்க்க கத்தரிக்காய்.
கதைக்குள்ள போலாமா?
போலாம்.
சரி பிருந்தா, உங்க வீட்ல கொஞ்சோண்டு இடம் இருக்கு இல்லையா? அந்த இடத்துல உங்க அப்பா கத்தரிக்காய் இருக்குல்ல, கத்தரிக்காய் விதையும் பூசணிக்காய் விதையும் போட்டு வச்சிருக்காங்க, சரியா? போட்டு வைக்கவும் இந்த கத்தரிக்காய் நாளாக நாளாக கத்தரிக்காய் வளர்ந்துச்சான், சரியா? பூசணிக்காய் என்ன செஞ்சுச்சான்? அப்படியே படர்ந்துகிட்டே வந்துச்சான். பூசணிக்காய் என்ன செஞ்சான்? படர்ந்துகிட்டே வந்துச்சான். இப்ப என்ன செஞ்சுச்சு தெரியுமா கத்தரிக்காய்? ஏய், உன்னால் நிக்கவே முடியாதா? உன்னால் நிக்கவே முடியாத பாரு, நான் பாரு எப்படி நேரா நிக்கிறேன் பாரு, எவ்வளோ பெருசா வளர்ந்துட்டேன் பாரு அப்படின்னு சொல்லி கத்தரிக்காய் வந்து பூசணிக்காய் என்ன செஞ்சான்? கிண்டல் பண்ணுச்சான். ஆனா பூசணிக்காய் என்ன பண்ணிருக்கு? பேசாம அது வேலையை பார்த்துட்டு என்ன செஞ்சுட்டு இருக்கு? படர்ந்துகிட்டே போய்கிட்டு இருக்கு. பூசணிக்காய் என்ன செஞ்சு படர்ந்துகிட்டே போயிட்டு இருக்கு. இந்த கத்திரிக்காய் என்ன செஞ்சுச்சு? இன்னும் வளர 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 வளர்ந்துகிட்டே இருந்திருக்கு. வளர்ந்து பூ பூத்து என்ன செஞ்சிருக்கு? காய் வேற காய்ச்சிருச்சு. ஏ பூசணிக்காய், நீ என்னதான் செய்ய காத்திருக்க? நீ ஒண்ணுமே செய்யல, ஒண்ணுமே செய்ய மாட்டியா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிருக்கு. அப்பயும் என்ன செஞ்சிருக்கு பூசணிக்காய்? அது வீட்டு சுவரை பார்த்து என்ன செஞ்சிருக்கு? படர்ந்துகிட்டே போயிருக்கு. படர்ந்துகிட்டே போய் என்ன செஞ்சு வீட்டு சுவரை பார்த்து ஏறிடுச்சு, சரியா? இந்த கத்திரிக்காய் என்ன செஞ்சு? பூத்து காய் காய்ச்சி, சரியா? அது அறுவடை செய்யற நிலைமைக்கு வந்துருச்சு கத்திரிக்காய், சரியா?
போ, அவனுக்கு பூச்சாண்டி இருக்கா?
அப்ப கூட கத்திரிக்காய் என்ன செஞ்சான்? இங்க பாரு, நீ ஒண்ணுமே செய்யல, பூ பூக்கல, காய் காய்க்க மாட்டிக்க, நேரா பெருசா வளர மாட்டிக்கிற அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்துச்சான். யாரு? கத்தரிக்காய். இந்த பூசணிக்காய் என்ன செஞ்சுச்சு? வீட்டு சுவரை பிடிச்சி அப்படியே மேல ஏறி படர்ந்து பூ பூத்து நிறைய என்ன செஞ்சிருச்சு? காய் காய்ச்சிருச்சு. எப்படி பெருசு பெருசா பூசணிக்காய் எப்படி இருக்கு தெரியுங்களா? பெருசு பெருசா காய்ச்சிருச்சான். அப்ப இந்த கத்தரிக்காய் என்ன செஞ்சுச்சான்? பூசணிக்காய் எப்படி பார்த்துச்சான்? அண்ணாந்து பார்த்துச்சான். கத்திரிக்காய் தான் நேரா வளர்ந்துச்சு, பூசணிக்காய் இப்படிதானே போச்சு, எப்படி மேல வந்துச்சு அப்படின்னு அண்ணாந்து பார்த்துச்சான், சரியா? பேசாம நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தா நம்ம என்ன செய்வோம்? பெருசா வளர்ந்துருவோம். இந்த கத்தரிக்காய் மாதிரி ஒரே வாய் பேசிக்கிட்டே கிண்டல் பண்ணிட்டே இருந்தா என்ன செய்வோம்? பாதி அளவு தான் வளர முடியும், சரியா? சரி, எல்லாம் கிளாப் பண்ணுங்க. கதை புரிஞ்சுச்சா?